கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே தெரியும் குருஜி, தெரியும். நீங்கள் ஒன்றும் சொல்ல வேணாம். கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியில் செவ்வா, அதனால் எங்களுக்கு வாயிலேயே பிரச்சனை வரும்னு சொல்ல போகிறீங்க, அதானே? எடுத்த உடனே நான் இதை சொல்லிடுறேன், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஒரு ஊரில் ஒருத்தர் போய் என்ன கேட்குறாராம், கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே வக்கர சனி 7ஆம் இடத்துல இருக்காரு, உடம்பை பார்க்குறாரு. அவர் அந்த கன்னிராசிக்காரர் சொன்னாராம், 10 10 நாள் தான், இந்த 10 நாள் இதெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த வக்கர சனி அதை அந்த செவ்வாயை பார்க்கும் பொழுது என்ன ஏற்படுகிறது என்றால், ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, அதெல்லாம் நடைமுறையில் பாசிபிளே கிடையாது. எது நடைமுறையில் ஈஸியாக பாசிபிளோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, வக்கர சனி செவ்வாயை பார்த்து. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இப்பொழுது வக்கர சனியும் செவ்வாயும் பார்ப்பதால் நிறைய நல்லது நடக்க போகுது, நிறைய கெட்டது நடக்க போகுது. சில விஷயங்களை வக்கர சனி செவ்வாயை பார்த்து நல்லதாக மாற்றிடுவார், சில விஷயங்களை ஜாக்கிரதையாக பார்க்கணும். ஏனென்றால் அதாவது செவ்வாய் வந்து ஆகஸ்ட் 16லேருந்து அப் டு ஜூன் 16 வரைக்குமான இந்த பீரியட்ல கன்னி ராசியில் இருக்கிறார். அப்பொழுது சனி செவ்வாயை பார்க்கிறார். அதனால் ஏற்படக்கூடிய விஷயங்கள் என்ன என்பதை ராசி ரீதியாக பார்க்கலாம். யார் யாருக்கெல்லாம் குபேர சம்பத்துகள் வரப்போகிறது, யார் யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க, யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது என்பதை பார்த்து விடலாம். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே தெரியும் குருஜி, தெரியும். நீங்கள் ஒன்றும் சொல்ல வேணாம். கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியில் செவ்வா, அதனால் எங்களுக்கு வாயிலேயே பிரச்சனை வரும்னு சொல்ல போறீங்க, அதானே? உங்களுக்கே தெரிஞ்சால் சரி. ஏனென்றால் பத்திலே குரு, பத்திலே குரு வந்தால் தெரியும் குருஜி, தெரியும், பதவி பறி போகும், அதனால எனக்கு வேலை போக போகுது, அதானே? கடகராசிக்காரங்கெல்லாம் மனசை காயப்படுத்தி விட்டு இப்போ அங்கேருந்து ஷிஃப்ட் ஆகி கன்னிராசி வந்துருக்கீங்க. நண்பர்களே, ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள். எடுத்த உடனே நான் இதை சொல்லிடுறேன், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஒரு ஊரில் ஒருத்தர் போய் என்ன கேட்குறாராம், கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே வக்கர சனி 7ஆம் இடத்துல இருக்காரு, உடம்பை பார்க்குறாரு, உடம்பு கிடப்போகுதுன்னு சொல்ல போகிறேன். அது அப்புறம் உங்களுக்கு 2 8 கூடை 3 8 கூடையவன் உடம்புல இருக்கான், அதை சனி பார்க்க போகிறார், சொத்து சேருதுன்னு சொல்ல போகிறேன், வழக்குகள் முடியும்னு சொல்ல போகிறேன். ஓகே, இப்போது ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருக்கார். அந்த ராஜா என்ன பண்ணுறாருன்னா, தான் கூட இருக்கிறவரை, கன்னிராசிக்காரர்களுக்காகவே சொல்கிறேன், தான் கூட இருக்கிறவர்களை என்ன பண்ணுறாருன்னா, ஒருத்தர் அவர் கூட 10 வருஷமாக வேலை பார்த்துருக்கார். ஒரு நாள் அவர் ராஜாவை சரிவர கவனிக்கலை, அவருடைய அலுவலை மிஸ் பண்ணிடுறார். ராஜாவுக்கு வந்தது கோவம், கூட்டு போய் சிறைச்சாதம் பண்ணிருக்கின்றார்.
சிரச்சேதம்னா கட்டிங்ஸ் பண்ணுங்கட்டாங்க. உடனே அவர் சொன்னாரா, சரி ஓகே, ரொம்ப சந்தோஷம், எனக்கு நீங்கள் சிரச்சேதம் பண்ண சொல்லிட்டீங்க, மகிழ்ச்சி. நான் என்ன பண்ணுறேன், எனக்கு ஒரு 10 நாள் டைம் கொடுங்க. சிரச்சேதம்னா எப்படின்னா அவங்க ஊரில் வித்தியாசமாக பண்ணுவாங்க. தண்டனை பேர் தான் சிரச்சேதம், அதுக்காக இதெல்லாம் பண்ண மாட்டாங்க, பலி தலையெல்லாம் வெட்ட மாட்டாங்க. அவங்க ஊரில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஜெயில் கூண்டு மாதிரி இருக்கும், அங்கே ஒரு 10 நாய் இருக்கும், அந்த நாய்க்கு நடுவில் போட்டுருவாங்க அவரை. அந்த வெறி நாய்கள்லாம் சேர்ந்து அவரை கடிச்சிரும். இதான் அப்படியே கடிச்சே செத்து போயிடுவார். இப்படி தான் அதனுடைய தண்டனை, அந்த பேட்டர்ன் அதுதான். சரின்னு இவர் என்ன பண்ணார், அந்த 10 நாளில் கழித்து வர்றார். இவரை கொண்டு போய் அந்த கூண்டில் விடுறாங்களாம். அங்கே என்ன ஒரு ஆச்சரியம், அந்த கூண்டில் இருக்கிற எல்லா நாயும் அவரை சுற்றி சுற்றி வருது, ஒன்று கூட கடிக்க மாட்டேங்குது. ராஜாவுக்கு ஒரே ஆச்சரியமாக போயிட்டு, என்னன்னா என்னடா அது நம்ம நாய் இருக்கிற கூண்டில் விடுறோம், அதுக்கு ஒன்று கூட கடிக்க மாட்டேங்குதே, அப்படி என்ன வசியம் பண்ணி வச்சிருக்கான்னு தெரியலையேன்னு அவனை பார்த்து கேட்டாராம், என்ன நாயெல்லாம் பிஸ்கட் போட்டு கரெக்ட் பண்ணி வச்சிருக்கியான்னு கேட்டாராம். அதுக்கு அவர் அந்த கன்னிராசிக்காரர் சொன்னாராம், 10 10 நாள் தான், இந்த 10 நாளில் இந்த நாய்க்கு டெய்லி சாப்பாடு போட்டேன், பிஸ்கட் போட்டேன், நன்றியோடு என்னை கடிக்க மாட்டேங்குது. ஆனால் 10 வருஷம் உங்கள் கூட நான் வேலை பார்த்துருக்கேன், ஒரு நாள் மிஸ் பண்ணதுக்கு என்னை கொலை பண்ணுற முடிவுக்கு போயிட்டீங்க அப்படின்னு சொன்னாராம். அப்போ ராஜா தன்னோட தவறை உணர்ந்து திருந்தினாராம். எதற்காக சொல்ல வருகிறேன் என்றால், இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு நம்பிக்கை துரோகங்கள் ஏற்பட வாய்ப்பு அதிகம். 3 8 குடைவன் ராசியில் இருக்கும் பொழுது மனம் சங்கடப்படும்படியான விஷயம். நீயா இப்படி பண்ணது, உனக்காக நான் எவ்வளோ உழைச்சேன், உனக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், ஒரு செகண்டில் இப்படி முடிவு எடுத்துட்டியே, ஒரு செகண்டில் என்ன போட்டுட்டியே என்ற எண்ணங்கள் வருவதற்கு 100க்கு 200 இல்லை 500% வாய்ப்புகள் அதிகம். கன்னிராசிக்காரர்கள் you need to be most most careful. ராசியிலே செவ்வாய் வரும் பொழுது உடல்நிலை கெடுவதற்கான வாய்ப்புகள். காரணம் என்னவென்றால், எட்டுக்குடைய செவ்வாய் பகவான் உடம்புல இருந்தால் என்ன ஆகும்னா, பிளட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், ரத்தத்தில் அனிமிக்கு, பிபி, சுகர் போன்றவையெல்லாம் வரும். இதெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த வக்கர சனி அதை அந்த செவ்வாயை பார்க்கும் பொழுது என்ன ஏற்படுகிறது என்றால், அது சனி ஏன்னா உங்களுக்கு 6 குடையவனவன், அவன் வக்கரம் பெற்று 7ஆம் இடத்துல இருக்கான், ரொம்ப பரிபூர்ண ஆரோக்கியத்தை தரக்கூடியவனாக இருக்கிறான். ஏன்னா 6னா வியாதி, கடன், கஷ்டம். அவன் சரியாகி வக்கரம் பெற்றதால் புனிதனாகி விடுகிறான். அவன் உடம்பை பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, உடம்புல இருக்க பிரச்சனைகள் சரியாகுது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தனக்கு என்ன பிரச்சனைன்னு தனக்கே தெரியாது. ஒரு வடிவேலு படம் ஒன்று, காமெடி ஒன்று வரும். வெளியே வாட்டர் பாக்கெட்லாம் விற்றுட்டு இருப்பாங்க. அதை போய் போய் வாங்குவான். ஆமாம், இது அவன் நினச்சிக்குவான், அது வேற ஏதோ ஒரு மதுன்னு நினச்சிட்டு கேட்பான். ஆமாம், இது எவ்வளோ? 5 ரூபா தான். 1983லேயும் 5 ரூபா தான், இப்பயும் 5 ரூபா தானா, பரவாயில்ல கொடுன்னு வெறும் வாட்டர் பாக்கெட்டு வாங்கி ஊற்றி குடிச்சிட்டு பயங்கரமாக தனக்கு போதை ஏறிட்டு தான் நினச்சி அந்த எல்லா பிரச்சனை பண்ணிகிட்டு இருப்பான்.
அப்போது மயில்சாமி பக்கத்தில் இருப்பான். ஏய் வந்து ஒரிஜினல் குடிகாரன் அவனை வந்து அடிக்கிறா அப்படின்னு சொல்லி அடிப்பாங்க. எதுக்காக சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி தான் ஆக்சுவலாக சில பேர் தன் ஒன்றுமே இல்லாத ஒரு ப்ராப்ளமாக இருக்கும். அதை அந்த ராசியில் செவ்வாய் இருக்கும் பொழுது சனி பார்த்து விடுவதால் ஒன்றுமே இல்லாத பிரச்சனை. என் பொண்ணு இப்படி தான் 2 நாள் அந்த ஜிம்போ போயிட்டு இப்படி வந்து, அப்பா எனக்கு ஹிப்பு குறைஞ்சிருச்சா 2 நாள். சில பேர் ஒரு வாரம் ஜிம் போயிட்டு வந்து ஆர்ம்ஸ் கொஞ்சம் டெவலப் ஆயிருக்குல்ல அப்படிங்கிறது. ஆமாம் ஆமாம் டெவலப் ஆயிடுச்சு, பெருசாயிருச்சு. நம்ம கற்பனை, அதீத கற்பனை, பாசிட்டிவான கற்பனைகள் கொள்றவங்க ஒரு பக்கம்னா, நெகட்டிவான கற்பனைகள் சில பேர் வயிற்றுல கை வச்சு பிடிச்சிட்டே இருக்கவங்களாம் இருக்கான். சார் கிரெட்டினின் வேல்யூ அதிகமாயிருச்சு சார், கிட்னி ஒரு வேளை வெடிச்சிருச்சுன்னா என்ன சார் செய்வீங்க? ஓ வெடிச்சிருச்சுன்னா கையை கொண்டு அணைச்சி காப்பாற்றுவீங்களோ? ஏன் சார் இந்த மாதிரிலாம் பயப்படுறீங்க? வர வர மனிதர்கள் இப்போ இவங்கெல்லாம் எல்லா டாக்டரும் யூடியூப்ல பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் கல்லீரலை சரிப்படுத்த வேண்டும் என்றால் காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் குளுக்கோஸ் குடித்தா போதும், அதெல்லாம் தப்பு. காலையில் எழுந்திரிச்சு கரிசலாங்கண்ணி குடிக்கணும், அது எல்லாமே தப்பு. காலையில் எழுந்திரிச்சு தண்ணி குடிக்கணும். டே என்ன பண்ணு இப்போ? ஒன்றும் பண்ண வேணாம் விடுங்க. Too much of medicines. எது உடம்பு டயர்டாக இருக்கும் போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, நமக்கு உடம்பு வீக் ஆயிடுச்சுன்னு நினச்சிக்கிறீங்க. அதுதான் ப்ராப்ளம். இந்த வக்கர சனி உங்கள் உடம்பு பார்த்து ஆரோக்கியத்தை நினைவுபடுத்துகிறார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உடம்புக்கு தெரியும் உடம்பு எப்படி பார்த்துக்கணும்னு. நீங்கள் உடம்புக்கு போய் சொல்லிலாம் கொடுக்க வேண்டாம். அதே மாதிரி தான் அம்மாவுக்கு தெரியும் உங்களை எப்படி வளர்த்தணும்னு. அம்மா she know well, அவங்களுக்கு நீங்கள் சொல்லிலாம் கொடுக்க வேண்டாம். அந்த மாதிரி தான் உடம்புக்கு தெரியும் உடம்பு எப்படி பார்த்துக்கணும்னு. ப்ளீஸ் கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரே ஒரு விஷயம் தான், ஹெல்த்து பற்றிய அதீத கற்பனைகளால் ரொம்ப டாக்டர் க்ளோஸாக, டாக்டர் பக்கத்தில் போகாதீங்க, குழப்பி விட்ருவாங்க. ரொம்ப க்ளோஸாக போகாதீங்க. டாக்டர்கிட்ட ஒரு டிஸ்டன்ஸில் வச்சு என்ன டாக்டர் ஒன்றும் இல்லை வயிறு சரியில்லை, ஓகே நான் பார்த்துக்கிறேன் டாக்டர்னு வந்துடணும். ரொம்ப பக்கத்தில் போகும்போது தான் காலையில் எந்திரிச்சு சக்கரவள்ளி கிழங்கு மட்டும்தான் நீங்கள் சாப்பிட்ணும் ஏதாவது சொல்லுவாங்க. அதெல்லாம் நடைமுறையில் பாசிபிளே கிடையாது. எது நடைமுறையில் ஈஸியாக பாசிபிளோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, வக்கர சனி செவ்வாயை பார்த்து ரியாலிட்டியை உணர வைக்கிறார்கள். முக்கியமான ஒரு விஷயம் நான் ஃபஸ்ட்டு சொன்ன பாயிண்ட்டு, உங்களுக்கு யார்கிட்ட ரொம்ப விசுவாசமாக இருந்தீங்களோ அவர்களுடைய மறுமுகத்தை நீங்கள் காண்பீர்கள். அதற்கு தயாராக இருங்க. அதனாலே வேலையிழப்பு பாதி பேருக்கு ஏற்படும். கண்ணை மூடி நம்பாதீங்க. Love the job, don't love the company. Love the job and don't love the company. அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. கன்னிராசிக்காரர்கள் கவனம். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே, ஸ்ரீமடம் என்பது தலைமை சாத்தன் மடம் என்று அழைக்கப்படுகிறது. அது என்ன தலைமை சாத்தன் மடம் என்றால், இங்கு மட்டும்தான் விஷ்ணுமாயா உலகத்தின் மிக உயரமான சிலையாக இங்கு மட்டும்தான் விஸ்வரூப தரிசனமாக எழுந்தருளுகிறார். வேற எங்கேயும் இல்லாத ஒரு பெருமை இங்கே மட்டும்தான் உண்டு. இவர் எடுக்கிறது தான் ஃபைனல் டிசிஷன், மற்றதெல்லாம் அப்புறம்தான்.
ஸோ இங்கே இருக்கிற இந்த விஷ்ணுமாயா, விஸ்வரூப விஷ்ணுமாயாவிடம் வாருங்கள், உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லுங்கள், இதற்குரிய நிவர்த்திகளை பெறுங்கள். தினமும் நடக்கின்ற வேள்விகளில் பங்கு பெறுங்கள். 5 to 6 தினமும் ஹோமம் நடக்கும். வேணுங்கிறவங்க கீழே ஃபோன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.